கடலோர கவிதைகள் ரேகா அந்த அளவு தமிழ் சினிமா ரசிகர்களால் எளிதில் மறந்துவிட முடியாத ஒரு நடிகை. காரணம், அந்த காலகட்டத்தில் இவர் தொடர்ச்சியாக கதாநாயகியாக நடித்த பல திரைப்படங்கள் நூறு நாட்களுக்கு மேலோடி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. குறிப்பாக கவர்ச்சி அதிகம் காட்டாத நடிகை ராமராஜனுடன் இணைந்து பல திரைப்படங்களில் கலக்கியிருந்தார். ஒரு கிறிஸ்தவரான ரேகா ஜோஸ்பின் என்ற இயற்பெயரோடு கேரளாவில் பிறந்தவர். ஊட்டியில் இவர் படித்து வந்த போது ஒரு விழாவில் இவரை சந்தித்த பாரதி ராஜா தனது கடலோர கவிதைகள் திரைப்படத்தில் ஜெனிஃபர் எனும் கதாபாத்திரத்தில் ஒரு கதாநாயகியாக இவரை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். மேலும் ஜோஸ்பினுக்கு ரேகா எனும் பெயர் வைத்ததே பாரதி ராஜா தான். அந்த ஆண்டே கமலஹாசனின் புன்னகை மன்னன் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழகமெங்கும் பிரபலமடைந்த ரேகா தொடர்ச்சியாக பிரபு, சத்யராஜ், ராமராஜன் என பல முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்த அசத்தி இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஹாரிஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட ரேகாவுக்கு ஒரு மகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமணத்திற்கு பின் சினிமாவில் நடிப்பதை படிப்படியாக குறைத்துக் கொண்டார் ரேகா. தற்போது ஐம்பத்தி நான்கு வயதாகும் ரேகா இதுவரை பல மொழிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் இவரது நடிப்பு திறனுக்காக பல்வேறு விருதுகளையும் வென்றிருக்கிறார்.